வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இப்போ நம்ம மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரையில் திருமலை நாயக்கர் ஆட்சி புரிஞ்ச ஒரு இடம், ராணி மங்கம்மாள் அரசாட்சி பண்ண இடம். ரொம்ப வித்தியாசமாலாம் அவங்க அரசாட்சி பண்ணாங்க. அந்த மதுரை மாநகரத்தில் இப்போ நம்ம ராம்நகர்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ராம்நகரில் துரைசாமி நகர் மெயின் ரோடில் ரெண்டாவது குறுக்கு தெருவில் ஒரு ஐயா பார்க்க வந்திருக்கோம். நாகலிங்கம் ஒரு ஐயா. ஐயா, இப்போ அந்த காலத்து மனிதர்களை எடுத்துக்கிட்டுங்களேன், 70 வயசு, 80 வயசு, 90 வயசு, ஏன் என்னையே எடுத்துக்கிடுங்களேன், எனக்கு 82 வயசு. இன்னும் நான் சுறுசுறுப்பாக இருக்கேன், ஆக்டிவாக இருக்கேன். எனக்கு எப்பவும் சோம்பேறித்தனம் வந்ததில்லை, ஏதாச்சும் செய்யணுங்கிற எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கியா. ஆனால் இப்போ 5 வயசோ 10 வயசுலையோ 15ஓ 20ஓ அவங்க செயல் இழந்துறாங்க, அவங்களால சுறுசுறுப்பாக இருக்க முடியலை. அது என்ன காரணங்கள் ஐயா?
ரொம்ப ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இன்னைக்குள்ள மருத்துவ யோசிக்க முடியாத விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். அந்த அளவுக்கு தான் அது இருக்குது.
சரி.
நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஒரு கேன்சர் பேஷண்ட்னா கோபத்தினால வருதுங்கிற, ஒரு கவலையினால வருதுங்கிற, ஒரு 6 மாத பிள்ளைக்கும் 1 வயசு பிள்ளைக்கும் 2 வயசு பிள்ளைக்கும் கோபம் என்ன, கவலை என்ன, அதுக்கு ஏன் கேன்சர் வரணும், அதுக்கு ஏன் பிளட் கேன்சர் வரணும், அதுக்கு ஏன் கால் விளங்காமல் போகணும், நீ சொல்லக்கூடிய மனக்குறிகள் தான் காரணம் என்றால் அந்த குழந்தைகளுக்கு இன்னும் ஒன்றுமே தெரியலையே, அப்போ இருக்கையில் ஏன் வருதுன்னு கேட்குறாங்க.
ம் ம் ம்
அதில் உண்மையான கருத்து என்னன்னா, அந்த குழந்தை வயிற்றுல இருக்கையில் அந்த தாயோட எதிர்மறை உணர்வுகள் என்னவோ அது பதிவாய் பிறக்குது. அதுதான் தேவ ரகசியம். அந்த தாயுடைய கோபம், கவலை, பயம், தான் செஞ்ச தவறுக்காக தன்னை நொந்துக்கிட்டே இருக்கக்கூடிய எண்ணங்கள் வெளியே தெரியாம இது அவ்வளவு அந்த குழந்தைக்கு பதிவாயிருது. அந்த குழந்தை பிறக்கையில வெறுப்புணர்வோட பிறக்குது. ஒரு தாய் தன்னுடைய கணவன், ஒரு பெண்ணு தன்னுடைய கணவனின் அம்மா அப்பாவை வச்சுக்கிற விருப்பம் இல்லாம வெறுப்புணர்வோடே அந்த வீட்டில் வாழ்ந்தால்னா அந்த வெறுப்புணர்வோடு அந்த குழந்தை பிறக்குது.
அது யாரை வெறுக்குதுன்னு இல்லை, எல்லாரையும் வெறுக்குது. அம்மா வெறுக்குது, பக்கத்தில் வீட்டுக்காரனை வெறுக்குது, தன்னை தூக்குறவனை வெறுக்குது, வெறுப்புணர்வோடு பிறக்குது. இது தேவ ரகசியம். அந்த தாய் வயிற்றுல இருக்கையில் என்ன பதிவு பண்ணாலோ அந்த உணர்வுகள் அந்த குழந்தைக்கு இருக்கையில் அதுக்கு என்ன பேச தெரியாது, நடக்க தெரியாது, சாப்பிட தெரியாது, மோஷன் போனால் கழுவ தெரியாது. ஆனால் அந்த ஆன்மாவில் என்ன பதிவாக இருக்கோ அது நடத்திக்கிட்டே இருக்கு. அது சுவாசிக்கக்கூடிய ஒவ்வொரு காற்றும் இந்த அம்மாவுடைய எதிர்மறை எண்ணங்கள் என்னவோ அந்த பதிவிலேயே பிராணவை விரயம் பண்ணி தன்னுடைய உடம்பை ஆரோக்கியமாக்கி இருக்கிறது பயன்படாமல் வியாதியோட வாழும். இந்த ரகசியம் தெரியாதனால தான் இன்றைக்கு தாய்மைத்தன்மை இல்லாம ஒரு ஒரு அரக்கத்தன்மையான எண்ணங்களோடு குழந்தையில பெறதுனால இந்த வரும் சமுதாயத்தில் குழந்தை பேச மாட்டேங்குது, குழந்தை ஆரோக்கியமாக வளரல, குழந்தை மைல்டு ஆட்டிசம். இதில் இந்த குழந்தைய பற்றி நம்ம சொல்லக்கூடிய குற்றம் எதுவுமே குழந்தையுடைய குற்றம் இல்லை, குழந்தை கல்பிரிட் இல்லை, குழந்தை பெற்ற தாய் கல்பிரிட்டு. அவருடைய கல்பிரிட் எண்ணத்தால் இந்த குழந்தை is victimise, தண்டிக்கப்பட்டிருக்கிறது கெட்ட உணர்வுகளால். அது வியாதிக்கு காரணம் தாய்மை உணர்வு. அதனால தாயை போல புள்ள நூலை போல சேலைன்னு சொல்கிறோம். அதனால தான் தாய்மை எவ்வளவு முக்கியங்கிறதுக்காகத்தான் கிறிஸ்தவ ஆர்சி சர்ச்சில் எல்லாம் உலகத்தில் மிகப்பெரிய ஹீலர் ஜீசஸ், அவரால் ஹீல் பண்ண முடியும்னா அந்த ஹீலிங் பவரை அவர் தாயிடமிருந்து பெற்றிருக்க வேணுங்கிறதுனால தான் தாயுடைய சிலையையும் அங்கே வச்சு அருள் நிறைந்த மரின்னு இருக்கு. இந்த ஹீலிங் பவர் ஜீசஸுக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னா அவரை பெற்ற தாயுடைய தன்மையிலிருந்து வந்துச்சு. அதனால தான் நம்மளுமே அர்ஜுனன் எப்படி பத்மியத்தை உடைக்கணும்னு அவன் ஒய்ஃபுக்கு சொல்லி கொடுக்குறான், அதை கேள்வி தான் கேட்டுக்கிட்டு இருக்கா, அவள் ப்ராக்டிக்கலெல்லாம் கற்றுக்கறல. அதை ஆன்மால பதிய வச்சு அந்த குழந்தை பிறக்கையிலே பத்து வியூகத்தை எப்படி உடைக்கிறதுங்கிற ஞானத்தை அது ஆன்மால பதிய வச்சே பிறக்குது. அதனால அந்த வித்தையை கற்றுக்கிறது அதுக்கு அவ்வளோ ஈஸியாக போயிடுச்சு. அது நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு உதாரணம். ஸோ ஒரு தாய் என்ன எண்ணங்களோடு குழந்தை பெறுகிறாளோ அதே அந்த குழந்தையின் வியாதியாக வந்து அந்த வியாதியால் அது கஷ்டப்படுது. அதுக்கு இன்றைய சமுதாயத்தின் காரணம் பெண்களுடைய விழிப்புணர்வு இல்லாத தன்மை மாத்திரம்தான். ஒவ்வொரு மனிதனும் அதுல இன்னும் பெண்மையின் பிறப்பின் ரகசியம் என்ன? ஒரு பெண் எதுக்காக பிறந்திருக்கா? சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வாழவா, கலெக்டரா வாழவா, ஜட்ஜா வாழவா, டாக்டரா வாழவா? இல்லை.
பிறப்பின் ரகசியம் தனக்கப்புறம் நல்ல சந்ததியை உருவாக்க மாத்திரம்தான் மனிதன் பிறந்திருக்க. வேற எதுக்காக பிறக்கல. இன்ஜினியரா வாழவோ, டாக்டரா வாழவோ, மந்திரியா வாழவோ, வக்கீலா வாழவோ, ஐஏஎஸ்ஆ வாழவோ பிறக்கல, பணக்காரனா வாழவோ பிறக்கல. நமக்கப்புறம் நல்ல சந்ததியை உருவாக்குறதுக்காக மாத்திரம்தான் நான் பிறந்திருக்கேங்கிறது என்ன சமுதாயம் புரியல. எனக்கப்புறம் நல்ல சந்ததியை உருவாக்க வேண்டும் என்றால் நான் நல்லவனா இருந்தா தான் முடியும். அதை ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான பங்கு இருக்கு என்றால் கூட பெண் உணர்ச்சி பூர்வமானவள்ங்கிறனால 10 மாசம் சுமக்கையில என்னென்ன உணர்வுகள் எல்லாம் பெற்றாலோ அந்த மாதிரி குழந்தையை பெற்றுறாங்கிறதுனால ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டிய பங்கு பெண்ணிடம் மிக மிக பொறுப்பு அதிகம். இன்றைய சமுதாயத்தில் பெண் தனக்கு என்ன வேலைன்னு தெரியாம வேலை பார்க்கிறேன், சம்பாதிக்கிறேன், சாஃப்ட்வேர்ல பெரிய ஆளாக இருக்கேன், பேங்க் மேனேஜராக இருக்கேன்னு தன்னுடைய படைப்பின் ரகசியம் வீட்டுக்கு சமைச்சு நல்லா ஆரோக்கியமான உணவு போடணும்னு தெரியாம இந்த எண்ணங்களால் தன்னுடைய வாழ்வியலை கெடுத்து தனக்கப்புறம் நல்ல சந்ததியை உருவாக்க முடியவில்லை என்பதுதான் இன்றைய குழந்தைகளின் உடல் மன குறைபாடுகள். தாயின் மன ஊனம் மாத்திரமே குழந்தையின் உடல் ஊனமும் மன ஊனமுமாக உருவெடுக்கிறதே ஒழிய அதில் எந்த கடவுளுக்கும் எந்த சமுதாயத்துக்கும் எந்த சமுதாய வளர்ச்சிக்கும் பங்கில்லை. தாய்மை நல்லா வாழ்ந்துட்டா உலகம் முழுவதும் குடிக்காரனா இருந்தாலும் இந்த பிள்ளை குடியார பிள்ளையா இருக்கு. தாய்மை ஒரு ஸ்டெட்ஃபாஸ்டனோட பிள்ளையை உருவாக்கியதுனால் அவனை யாராலையும் கெடுக்க முடியாது. அந்த பிக்கிள் மைண்டட்னஸோட பெத்து போடையில அந்த குழந்தை ஒரு மைண்ட் ஸ்டெடி இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையவே எதுக்காக பிறந்தோம்னு தெரியாம வழிநடத்த முடியாம, தன்னுடைய பிறப்பின் ரகசியம் என்னன்னு தெரியாம தன்னுடைய கால் போன போக்குல வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதுதான் இன்றைய சமுதாயத்துல நிறைய குழந்தைகள் தான் எதற்காக பிறந்திருக்கும்னே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கு. இது இன்றைய சமுதாயத்தின் மிகப்பெரிய அவலம். இதுதான் கலியுகத்தை நோக்கி உலகம் போறதுக்கு முக்கியமான காரணம். இது மாறிட்டா கலியுகம், உலகத்துல கலியுகம் இல்லை, உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் கலியா இருக்கனால கலியுகம். அந்த மாற்றத்தை தாய்மை மிக சிறந்த முறையில் மாற்றி அமைக்க முடியும். அந்த உணர்வுகள் அவங்களுக்கு வரணும். கோபம் எல்லாருக்கும் இருக்கும், அதுக்கு சகிப்புத்தன்மை வேணும். பொறாமை எல்லாருக்கும் இருக்கும், சகிப்புத்தன்மை வேணும்.
அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வேணும், உணர்ச்சி பூர்வமாக வாழக்கூடாதுங்கிறத புரிஞ்சிட்டா எதை பதிவு வச்சிருக்காங்களோ அந்த மாதிரி குழந்தைய பெற போகிறதில்ல. இதுதான் சமுதாய சீரேடுக்கு முக்கியமான காரணம்.
ஐயா, இந்த பிறப்பின் ரகசியமும் தாய்மையின் கடமையும் தாய்மையின் பொறுப்பும் இப்படி இவ்வளவு அற்புதமா சொல்லி, அந்த தாய்க்கு அந்த கருவுறுற சமயத்துல எப்படி இருக்கணும், அதுல ஏதாச்சும் ஸ்ட்ரெஸ், மனக்குழப்பங்கள் இப்படியெல்லாம் இருந்தா இப்படித்தான் குழந்தைகள் பிறக்கும், எதிர்காலத்துல ஒரு தாய்மை அடைந்த பொண்ணு எப்படி இருக்கணும், பிறப்பின் ரகசியத்தை பத்தி இவ்வளவு ஒரு வித்தியாசமா சொன்ன உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக மறுபடியும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம் ஐயா. இதைவிட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.